உங்களை எல்லாம் இந்த சேனல் வழியாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ketu கேட்கும் போதே உடல் சிலிர்ப்பாகிறது, பயமும் ஆகிறது, ஞானமும் பிறக்கிறது, ஆன்மீகமும் மேலோங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளானட். ராகு பிரம்மாண்டம், ketu எளிமை, ஆன்மீகம். கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க. இருக்கிற வீடு சொந்த வீடு ஆக்கிவார். ரிஷபத்துல நீச்சமடைகிறதாகவும் விருச்சிகத்தில் உச்சமடைவதாகவும் சில நூல்கள் சொல்கிறது. ராகு ketu. ketu ஞானக்காரகன். ஞானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும். அறிவுங்கிறது வந்து யூகிச்சு பேசுறது, ஞானம்ங்கிறது வந்து அந்த ஸ்பாட்ல பேசும்போதே கலந்து வர்றது, அதான் ஞானம். அறிவும் வேணும் சார், ஞானமும் வேணும் சார், ரெண்டும் இருந்தா அறிவு புதன் சொல்லுவாரு, ஞானம் வந்து ketu சொல்லுவாரு. இந்த குரு பேரறிவை சொல்லுவார். குரு புதனோட சேர்ந்தாலும் அறிவு, குரு கேதுவோட சேர்ந்தா ஞானம். இது ரெண்டையுமே பூஸ்டப் பண்ணுவார். அப்ப கேதுவோட நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். அந்த இடத்துல காலச்சக்கரத்துக்கு 1வது வீடு, 5வது வீடு, 9வது வீடு. அஸ்வினி, மகம், மூலம் கேதுவோட நட்சத்திரங்கள். ketu நட்சத்திரம் வலிமையா இருந்தா, ketu வலிமையா இருந்தா அரசியலிலும் ஜொலிப்பார்கள். ஏன்னா 1, 5, 9 இருக்கிறதால அரசியல், மருத்துவம், அரசாங்கம், கோயில் கட்டுறது, திருப்பணிகள், புகழோட வாழ்றது, இதுக்கு ketu சப்போர்ட் வேணும். ஆனா கேதுவோட குணம் என்னன்னா விரக்தி, பயங்கர விரக்தி. போதும்பா இந்த லைஃபே வேணாம். கேதுனால ஞானம் பிறக்கும். எப்படி பிறக்கும்னு சொல்லிடுறேன். ketu லக்னத்துல இருக்காரு, நீங்களே வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு உங்களுக்கு ஞானம் பிறந்துடும். ketu ரெண்டாம் இடத்துல இருக்காரு, வரவு செலவு பண்றதுல, பொருளாதாரத்தை வாங்குறது பிடிக்கிறதுல ஞானம் பிறந்துடும். ketu 3ல இருக்காரு, ஒரு பத்திரம், டாக்குமெண்ட், சகோதர உறவுல ஞானம் பிறக்கும். அவங்க செய்யற தப்பு நல்லது கெட்டதுனால. 4ல ketu இருக்காரு அப்படின்னா ஒரு இடம் வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, விற்கிறீங்க, கட்டுறீங்க, இதனால ஞானம் பிறந்து நீ அடுத்தடுத்து எல்லாம் சரியா செய்வீங்க. 10ல ketu இருக்கு, தொழில்ல ஒரு போராட்டமாகி தொழில்னா இப்படித்தான் பண்ணணும்னு ஒரு ஞானம் வரும். பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்குன்னு. ketu தான் ஞானகாரகன்னு சொல்றோம். ஆனா என்னோட கருத்து, 100க்கு ketu திசையில ஒரு 5 பேர், 3 பேர், 4 பேர் ஜெயிச்சா பெரிய விஷயம். ஏன்னா எந்த கட்டத்தில் இருந்தாலும் சொல்லி சொல்லி அடிக்கிறார், பிரச்சனையும் பண்றாரு. பொதுவா ketu 3, 6, 10, 11 இருக்கிறது யோகம்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கார், எந்த கிரகம் அவரை பார்க்குது, இத்தனையும் நம்ம பார்க்கணும்.
தசாபுத்தி எப்படி வருது, அடுத்தடுத்து அந்த கிரகம் ketu கூட நின்ற கிரகம் என்ன செய்யுது, எந்த வீட்டுல நிற்கிறார், நிக்கிற வீடு அவருக்கு நல்லதா ஆபத்தா பகையா, இப்படி எல்லாம் நம்ம பார்த்து பலன் சொல்ல வேண்டியது. நம்மளுடைய ஸ்டேஜ், நம்மளுடைய வயசு, அதன்படி பலன் சொல்ல வேண்டியதா இருக்கு. ketu இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு, 50 வயசு, 60, 35ல ketu வருது, நல்ல இடத்துல இல்லைன்னா என்ன செய்வீங்க? 7 வருஷம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடும், பிச்சு விசிறிட்டு போயிடும். தற்கொலை எண்ணம் மேலோங்கிறதுக்கெல்லாம் ketu முக்கிய காரணம். போதும். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை தீருதுன்னு அர்த்தம். உயிர் போச்சுன்னா அப்புறம் எல்லாம் தீர்ந்து போயிருமே, அதுக்கு அந்த ketu தான் காரணம்ங்கிறேன். அப்படியெல்லாம் நம்ம தற்கொலை பண்ணிக்கூடாது. ஏன்னா சாகரக்கு தைரியம் இருந்தா வாழ்ந்து பார்த்துடலாம். அதனால வாழ்க்கை வாழ்வதற்கு மனித பிறவியெல்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. யாருக்கு கஷ்டம் இல்லைங்கிறீங்க? எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்துல நான் சந்திக்கிற எத்தனை பெரிய மனிதர்களை பார்த்தாச்சு. ஒவ்வொருத்தரும் எத்தனை சிரமங்கள் இருக்காங்க தெரியுங்களா? நாம நல்லா வாழ்றோம்னு நீங்க எந்திரிச்சு கிளம்பிடுவீங்க, போ இந்த ஜாதகம் பார்க்க விரும்பலேன்னு. அப்படி கஷ்டப்படுறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா கேட்டா சொசைட்டில கிரேடா இருக்குன்னு சொல்றவங்க கஷ்டத்துலயும் இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அப்ப எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஏன் கடவுளுக்கும் கஷ்டம் இருக்கு. எத்தனை கோயில்கள் சிதிலம் அடைஞ்சு மேலோங்காம இருக்கு, அங்கேயும் அந்த பிளானட்டோட விதிகள் வேலை செய்யுதுன்னு சொல்ல வரேன். அப்படி வேலை செய்யும். அப்போ கிரகங்கள் தான் இயக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் சூட்சும ஆதாரம். அதுல ketu வந்து ஸ்பிரிச்சுவல் பிளானட், அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், ஆன்மீகம், ஞானம், தவம், மெடிடேஷன், இதெல்லாம் ketu தான். ketu திசை வந்து அப்படி வேலை செய்யும். ketu வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். இது வந்து ketu வந்து படிக்கிற காலத்துல வந்துச்சுன்னா ஞானத்தை அள்ளி அபரிவிதமா கொடுக்கும். இவங்க யாருக்கு நல்லது செய்வாரு? குடும்பத்தை பிரிஞ்சவங்களுக்கு ketu யோகாதிபதி. ஒரு உறவு, ஒரு வீட்டுல ஒரு டெத்து நடந்துருச்சு, முக்கியமானவங்க போயிட்டாங்கன்னா ketu யோகாதிபதி. ஏன்னா அதுதான் அந்த கிரகத்தோட வேலை. உன்னை இழக்க வச்சு உன்னை கொடுக்கறதா ketu. கெட்ட பின்பு தானே ஞானி, கெடலைன்னா எப்படி ஞானம் பிறக்கும்? அப்ப கேதுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாரு. விபத்து நடந்துருது கார்ல, 4ல ketu இருக்கு, இனி வாகனத்தை நல்லா ஓட்டுவோமா மோசமா ஓட்டுவோமா யோசிச்சு பாருங்க. சீட் பெல்ட் போட்டுக்குவோம், 6 ஏர் பேக் இருக்கிற வண்டி தான் அடுத்தது எடுப்போம், மெல்ல ஓட்டுவோம், நைட் டிரைவிங்கை விட்டுருவோம். அப்ப ஞானத்தை கொடுக்குறாருன்னு தானே அர்த்தம். அடுத்த வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியுது இல்ல. சுக்கிரனோட ketu, குருவோட ketu இருந்து பணத்தை லாக் பண்ணிடுவோம், இனி ஒரு வயலுக்கும் பணம் தர மாட்டேன் அப்படின்னு வாழ்றோமா இல்லையா? அப்ப ஞானத்தை கொடுக்குறாருன்னு தானே அர்த்தம். 2ல ketu இருக்கு, பேசியே மாட்டிக்குவோம், பேசியே ராங் கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்குவோம். இனி யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறது அந்த ketu சொல்லிக் கொடுக்கும்.
5ல ketu இருக்குது, அபாசன் ஆகுது, புத்திர தோஷம் வருது. அடுத்து கன்சீவா இருக்கும்போது பத்திரமா இருப்போம், கரெக்டா செக்கப்புக்கு போவோம், ஸ்கேன் எடுப்போம், பிளட் டெஸ்ட் எடுப்போம், பார்த்து போய் பார்த்து வருவோம். அப்ப ketu ஞானத்தை கொடுக்குறாரா இல்லையா யோசிச்சு பாருங்க. அப்ப ketu எங்க இருக்கிறாரோ அந்த இருக்கிற இடத்துல முதல்ல அவுட் பண்ணி தான் கொடுப்பார். பீஸை புடுங்கிட்டு தான் புதுப்பிப்பார். இதை மைண்ட்ல வச்சுக்க. யாருக்காவது ketu திசை இருக்கு, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பெருத்த அடி விழுகும், அப்புறம் தான் எந்திரிக்க விடுவார். இதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம், எங்க வேணாலும் ketu இருக்கட்டும், ஒரு டிஸ்டர்ப் பண்ணாம கொடுக்காது. இதுல 3, 6, 10ல ketu இருக்கு, அது சிம்ம வீடா இருக்கு, தனுசு வீடா இருக்கு, மேச வீடா இருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு கூட டிராவல் பண்ணி ஜெயிக்க வைக்குது அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. கேதுனாலே மனித முகம் இல்லாத தெய்வங்கள், விநாயகர், ஆஞ்சநேயர், பிரம்மச்சரிய தெய்வங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர். எக்ஸ்ட்ரா வேணும்னா வாராகி, சரபேஸ்வரர், பிரித்திங்கரா, இதெல்லாம் நம்ம கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்ப கேதுக்கு வந்து ஆற்றல் அதிகம், ஞானம் அதிகம், சக்தி அதிகம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏற்கனவே கேதுவை பத்தி நான் பேசியிருக்கேன். ஆனா கேதுவை பத்தி கேட்கறாங்க, சார் மறுபடியும் வித்தியாசமா ஏதாவது சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இது வந்து தேவைப்படுது. நம்ம கேதுவுல எப்படி நடந்துக்கணுங்கிற அந்த எண்ணம் வருது. கேதுனால விரக்தி பண்ணிருங்க, போங்கப்பா அப்படின்னு படுத்துக்கும் போய் கம்முன்னு, யாரு கூட ஒட்டாது, உறவு இல்லை, அப்படியே நிராயுத மணியா இருக்கு. இந்த ketu யாரையெல்லாம் விட்டு வைப்பாரு? வக்கீல், ஜோதிடர், ஆன்மீகவாதி, டெய்லர், சிபிசிஐடி, அதே போல உங்களுக்கு ப்ரொஃபஸர், டீச்சிங் ப்ரொஃபஸர், இது எல்லாமே வந்து சரி பண்ணிடும். இவங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இதுதான் அவங்களோட இது. அப்ப இவங்களுக்கு ketu தொந்தரவு செய்யறது. கேதுவோட ஆளுமையில தான் இங்க இருப்பாங்க. இந்த வேலை செய்யறவங்கள கேதுவோட ஆதிக்கம், ketu தான் அவங்க ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கு. அதனால அது தப்பு பண்ணாது, தொந்தரவு பண்ணாது. அப்ப ketu அப்படின்னாலே யாருக்கு இருந்தா நல்லது, எங்க இருந்தா நல்லது, எப்படி? ஏன்னா ketu சிலருக்கு அடுத்த நகர்வுல போய் யாரை பாவியை தொடுதா, டிஸ்டர்ப் ஆகுதான்னு இதெல்லாம் செக் பண்ணணும். ketu திசை வந்துருச்சு, நீங்க ஆரம்பிங்க, வெளு வெளுன்னு வெளுக்கலாம், சூப்பரா இருக்கலாம். யாருக்கு கொடுக்கும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், யாராவது பிரிஞ்சிருந்தா, குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாட்டுல இருக்கிறேன், வெளியூர்ல இருக்கிறேன், ஆதரவு இல்லை, நானே சமைச்சு சாப்பிட்றேன், தூக்கம் இல்லை, நானே துவைக்கிறேன், நம்மளை வருத்திக்கிட்டு செய்யறதெல்லாம் ketu. பரிகாரமே பாருங்க, இந்த அழகு குத்துறது, இது இறங்குறது, குண்டா இறங்குறது, பறவை காவடி எடுக்கிறது, பாத குரடு, ஆணி செருப்பு போட்டுட்டு பாத குரடு போட்டுட்டு நடக்கிறது, சவுக்கில் அடிக்கிறது, கத்தி போட்டுக்கிறது, தேங்காய் எடுத்து தலையில உடைச்சு உடைக்கிறாங்கல்ல, அதனால கோயில் நேர்த்தி கடன், இப்படி வருத்தி செய்யற எல்லா பரிகாரம் ராகு ketu தான். அப்ப எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அங்க பிரதட்சணம் பண்றது எல்லாமே ராகு ketu இல்லாம எதுவுமே இல்லை. அப்ப உங்க பரிகாரம் ஏன் வருத்தி செய்யும் போது நமக்கு வேலை செய்யுது? உடம்பும் மனசும் வலிக்கும் போது கடவுளோட கருணை ஆரம்பிக்கும்.
கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க இறைவன். உடம்பும் மனசும் வலிக்கும் போது நம்மளுடைய கர்மா குறையுது. அதுக்காக தான் உடம்பையும் மனசையும் வருத்திக்கிறோம். அன்னதானம் இருப்போம், நடந்தே செருப்பு இல்லாம வெயில்ல நடந்தே போவோம். சபரிமலை போறாங்க, உடம்பையும் மனசையும் வருத்திக்கிட்டு தான் எல்லாம் பண்றாங்க. குளிர்காலம் வேற, பச்சை தண்ணி எடுத்து 4 மணிக்கு ஊத்தணும். மார்கழி மாசம் எப்படி இருக்கும், தொடவே முடியாது தண்ணியை. அவங்க சாமிகள் அந்த மாலை போட்டவங்க குளிக்கிறாங்கன்னா தன்னை வருத்தி அந்த 48 மணி 48 கிலோமீட்டர் 2 நாள் பெருவழின்னு சொல்லக்கூடிய பாதையில அந்த விலங்குகளை எல்லாம் கடந்து தைரியமா போய் தன்னுடைய வளர்ச்சிக்காக குடும்பத்துக்காக நடந்து போய் சபரிமலையில அந்த சபரி ஐயப்பனை மணிகண்டனை பார்க்கும்போது எல்லாமே மறந்துடுவோம். நல்லது மட்டுமே நடக்கும். கண் கலங்கி நிற்போம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப எவ்வளவு சக்தி இருக்கு வருத்தி செய்யற பரிகாரம். அதனால கொஞ்சம் பரிகாரம் வருத்தி செய்யும் போது ketu கம்முன்னு இருப்பார் அப்படிங்கிறத உண்மை. உங்களால வருத்தி செய்ய முடியல அப்படின்னா ஒரு நேரம் விரதம் இருக்கலாம், அது வருத்திக்கிறது தான், அது செய்யலாம். அப்படி வருத்தி செய்யற பரிகாரத்துக்கு செருப்பு போடாம இருக்கலாம், செப்பல் இல்லாம இருக்கலாம். வருத்திக்கிறோமே நம்மளை தான், செப்பல் இல்லாம நடக்க பிடிக்க கஷ்டமா இருக்குமே, அப்ப அதெல்லாம் வருத்தி செய்யற பரிகாரம் தான். இதெல்லாம் கேதுவுக்கானது. பிள்ளையார்பட்டி விநாயகர், கீழ்பரம்பள்ளம் பெரும்பள்ளம் ketu கோவில், திருமுருகன் பூண்டியில் இருக்கிற திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற ketu கோவில், இதெல்லாம் சூப்பரா வேலை செய்யும். சித்திரகுப்தர் வழிபாடு ketu தசைக்கு பிரமாதமா வேலை செய்யும். கொள்ளு தானம் பண்ணி 7 நெய் விளக்கு போட்டு கேதுவுக்கு ஆத்மார்த்தமான பிரார்த்தனை பண்ணி வழிபடும் போது நிச்சயம் ஒரு விமோச்சனத்தை ketu bagawan கொடுப்பார். ketu பகவானே கேண்மையாய் ரட்சி, வாதம் வம்பு வழக்குகளின்றி காத்தருள்வாய் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.